Hello friends, welcome back to Sri Jaya Healthy Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் அருமையான டேஸ்ட்டில் பாரம்பரியமாக என்னோடய பாட்டி என் அம்மாலாம் செய்கிற முறைப்படி இந்த முறுக்கை செய்திருக்கேன். இந்த முறுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக பொறுப்பொறுப்பாக இருக்கும். இந்த தீபாவளிக்கு நீங்களும் இந்த தேன்குழல் முறுக்கை செய்து என்ஜாய் பண்ணுங்கள். இப்போ எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாமா? இந்த முறுக்கு பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு ஃப்ரைங் பேனில் முக்கால் கப் உளுந்து, அதாவது நூற்றம்பது கிராம் உளுந்தை எடுத்துக்கிட்டு ட்ரையாக ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. உளுந்தை வந்து கலர் மாறிடக்கூடாது, பொறு பொறுப்பாக வந்தால் போதும். நம்ம உளுந்தை வறுக்கும்போது நல்லா ஸ்மெல் வரும். அதே சமயத்தில் உளுந்து கலர் மாறிடாமல் பார்த்துக்கோங்க. அந்தளவுக்கு வறுத்ததும் ஆற வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பவுலில் அரை கிலோ அறுபது பச்சரிசி, இல்லை ரேஷன் அரிசி, இல்லை மாவு பச்சரிசி எதுனாலும் எடுத்துக்கோங்க. அதோட நம்ம வறுத்து வச்சுருக்கிற உளுந்தை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு மிஷினில் கொடுத்தோம்னா நல்லா நைஸாக அரைச்சி கொடுத்துருவாங்க. இந்த மாதிரி மாவை அரைச்சி வாங்கிக்கோங்க. இந்த முறுக்கு மாவோட சிறப்பு என்னென்னா, நம்ம ஒரு மாதம் வரைக்கும் கூட நம்ம வாட்டுக்கு மாவை தனியாக வச்சுக்கலாம். வச்சுட்டு நம்மளுக்கு எப்பப்போ தேவைப்படுதோ அப்போ கொஞ்சமாக மாவை எடுத்து போட்டு அப்பப்போ முறுக்கு பண்ணிக்கிடலாம். இந்த வீடியோலையும் இந்த அரிசி மாவுலேருந்து ஒரு ரெண்டு கப் அளவுக்கு தான் எடுத்து முறுக்கு செய்திருக்கேன். இப்போ ரெண்டு கப் அளவுக்கு அரைச்ச மாவுலேருந்து எடுத்து சல்லடை வச்சு சலிச்சுக்கோங்க. என்னதான் அரைச்சாலும் ஏதாச்சும் ஒன்று ரெண்டாக அரைப்படாமல் இருக்கும். அதனால் சலிச்சுக்கிட்டோம்னா நல்லது. இப்போ சலிச்ச மாவை ஒரு பவுலில் போட்டுக்கோங்க. பவுலில் போட்டு அதோட ஒன்றரை டேபிள் ஸ்பூன் எள், அதாவது வெள்ளை எள் கருப்பு எள் எதுனாலும் போட்டுக்கிடலாம். அதோட ஒரு டீஸ்பூன் ஓமம், கால் டீஸ்பூன் பெருங்காயப்பொடி, ரெண்டு டேபிள் ஸ்பூன் பட்டர் சேர்த்துக்கலாம். இல்லை எண்ணெய் ரெண்டு டேபிள் ஸ்பூன், இல்லாட்டினா டால்டா ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கிடலாம். தேவையான அளவு உப்பு போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசைய ஆரம்பிங்க. ஃபஸ்ட்டே மொத்தமாக பிசைஞ்சிட வேணாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசையும் போது மாவு பிசைகிறது நம்மளுக்கு கரெக்டான பக்குவத்தில் கிடைக்கும். மாவில் நம்ம சேர்த்துருக்கிற எள், ஓமம், பெருங்காயம் மூணுமே முறுக்குக்கு நல்லா டேஸ்ட்டும் ஸ்மெல்லும் கொடுக்கும். அதே சமயத்தில் பெருங்காயமும் ஓமமும் அஜீரண பிரச்சனை வராமல் இருக்கும்.
இப்போ மாவு நல்லா பிசைஞ்சாச்சு. இந்த அளவுக்கு பக்குவமாக பிசைஞ்சுக்கோங்க. தண்ணி எதுவும் கூடிடக்கூடாது. கூடிச்சுன்னா முறுக்கு எண்ணெய் குடிக்கும். இதேமாதிரி நம்ம முறுக்கு பிழிகிறதுக்கு இந்த மாதிரி அரியரண்டி செலக்ட் பண்ணிக்கோங்க. இதுனா எண்ணெயில் போடும்போது கையில் எண்ணெய் தெறிக்காமல் இருக்கும். அந்த அரியரண்டியில் லைட்டாக எண்ணெய் தடவி வச்சுக்கோங்க. எண்ணெய் தடவிட்டு முறுக்கு போட்டோம்னா ஈஸியாக முறுக்கு எண்ணெயில் விழுகும். அடுத்து முறுக்கு பிழிகிற தட்டு செலக்ட் பண்ணிக்கோங்க. நான் முறுக்கு கொஞ்சம் சின்ன துவாரமுள்ள தட்டு செலக்ட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு விருப்பமான தட்டு செலக்ட் பண்ணிக்கோங்க. முறுக்கு கூழக்குள்ளையுமே லைட்டாக எண்ணெய் தடவிக்கிடணும். தடவிட்டு இப்போ மாவை எடுத்து முறுக்குழக்குள்ள வச்சுட்டு மொதல் கொஞ்சம் லைட்டாக செக் பண்ணிக்கோங்க எப்படி வருதுன்னு சொல்லிட்டு. கரெக்டாக பக்குவமாக பிசைஞ்சிருந்தோம்னா முறுக்கு பிழிகிற ஈஸியாக வரும். இந்த தீபாவளிக்கு இந்த மெத்தடில் முறுக்கு செய்து பாருங்கள். இந்த முறுக்கு ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா பொறு பொறுப்பாகவும் இருக்கும். நீங்களே ஒரு தடவை செஞ்சீங்கன்னா அடுத்து அடுத்து இந்த மெத்தடில் தான் இந்த முறுக்கு செய்வீங்க. இப்போ லைட்டாக பிழிஞ்சு செக் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு நம்ம அரி எண்ணெய் தடவி வச்சுருக்கிற அரி அரண்டில் பிழிஞ்சு வச்சுக்கோங்க. முறுக்கை ஒரே சமயத்தில் எத்தனை முறுக்குனாலும் போடலாம். நம்ம வச்சுருக்கிற ஃப்ரைங் பேன் எண்ணெய்க்கு தகுந்த மாதிரி பத்து பதினஞ்சு முறுக்கு வரைக்கும் கூட போட்டு ஒரே சமயத்தில் போட்டு பொரித்து எடுக்கலாம். அதனால் ஒரு ரெண்டு இல்லை மூணு முறுக்கு முதல்ல பிழிஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ எண்ணெய் நல்லா காய வச்சுட்டு அதில் எண்ணெய் காஞ்சிருச்சான்னு கொஞ்சோண்டு சின்ன பீஸ் போட்டு செக் பண்ணி பாருங்கள். நல்லா மேலே வர்றது எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ நம்ம பிழிஞ்சு வச்சுருக்கிற முறுக்கை ஒவ்வொன்றா நம்ம சட்டிக்கு தகுந்த மாதிரி பா பார்த்து போடணும். இப்போ இதெல்லாம் அஞ்சு முறுக்கு சரியாக வருது. இதுக்கு மேலே போட வேணாம். அது நொர நொறையாக ஃபஸ்ட்டு வரும். நுரையெல்லாம் கொஞ்சம் அடங்குச்சு அப்படின்னா முறுக்கு வந்து வெந்துருச்சுன்னு அர்த்தம். அந்த சமயம் நம்ம முறுக்கை அடுத்த பக்கம் திருப்பி போட்டுக்கோங்க. அது மாதிரி அடுத்த பக்கம் போட்ட பிறகும் கொஞ்சம் நொர நொறையாக வரும். முறுக்கு நல்லா வெந்துருச்சுன்னா நுரையெல்லாம் அடங்கி எண்ணெய் அப்படியே அமைதியாக இருக்க மாதிரி இருக்கும். அந்த சம் அப்படின்னா முறுக்கு வெந்துருச்சு அப்படின்னு அர்த்தம். அந்த சமயம் அரியரண்டையை வச்சு அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சி எடுத்துட்டு ஒரு பாத்திரத்தில் டிஷ்யூ பேப்பர் வச்சு அதில் முறுக்கை போடுங்க. லைட்டாக என்ன இருந்தாலும் அதில் வடிஞ்சிரும். இந்த மெத்தடில் இந்த மாதிரி பண்ணுற முறுக்கு எண்ணெய் குடிக்காது. முறுக்கை அரைச்சி எடுத்ததும் உடனே ஸ்டோர் பண்ணி வைக்கக்கூடாது. கொஞ்சம் முறுக்கு நல்லா ஆறிடணும். ஆறின பிறகு தான் அதுக்கப்புறம் தான் மூடி வைக்கணும். மூடி வச்சிங்கன்னா பத்து நாள் இல்லை பதினஞ்சு நாளைக்கு கூட முறுக்கு நல்லா இருக்கும்.
இந்த முறுக்கில் பட்டர் சேர்த்துருக்கு. பட்டருக்கு பதிலாக எண்ணெய், டால்டா கூட சேர்த்துக்கிடலாம். நல்லா பொறு பொறுப்பாக டேஸ்ட்டாக இருக்கும். இந்த தீபாவளிக்கு இந்த முறுக்கை செய்து என்ஜாய் பண்ணுங்கள். எப்படி இருந்ததுன்னு சொல்லி கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.